KARUTV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் KARUTV. நான் எம் harjith Roshan. December 27 அன்னைக்கு விஜயோடைய ஜனநாயகன் படத்தோட ஆடியோ ரிலீஸ் malasiyaல வச்சிருக்காரு. நீங்கள் பேசாமல் தமிழ்நாட்டிலே வச்சிருக்கலாம்ன்ற மாதிரி உங்களை யோசிக்க வச்சிருக்கோம். ஏன்னா malasiya உங்களுக்கு ஆப்பு மேலே ஆப்பு வச்சிருக்கு. என்னென்ன ஆப்பு வச்சிருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல் ஆப்பு என்னன்னா, நீங்கள் வந்து இது என்டர்டைன்மெண்ட் ஷோ தான். இந்த malasiyaல இந்த ஸ்டேடியமில் வெறும் என்டர்டைன்மெண்ட் ஷோ மட்டும் தான் நடத்தணும். இந்த படத்தை பற்றி மட்டும்தான் பேசணும். அரசியல் சம்மந்தப்பட்ட எந்த பேச்சும் ஒரு துளி கூட பேசிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இவர் என்ன பிளான் போட்டிருப்பாரு, என்ன திட்டம் போட்டிருப்பாரு, என்ன கனவு கண்டிருப்பாருன்னா, திமுகவை பத்தி அங்க போய் விமர்சிக்கலாம், என்ன CM sir what's bro, it's very wrong bro அப்படின்லாம் சொல்லலாம்னு நினைச்சிருப்பாரு. ஆதவர்ஜுனா எங்க அண்ணன் மேல கை வச்சுப்பாரு, எங்க அண்ணன் வீட்டுல போய் நீ தொட்டுப்பாரு, இளைஞர்களை நீ உங்க வீட்டு முன்னாடி நிக்கும் அப்படியெல்லாம் பேசலாம்னு நினைச்சிருப்பாரு. பட் அது எல்லாமே அடியோட அழிஞ்சிருச்சு. அரசியல் பேச்செல்லாம் பேசக்கூடாது, வெறும் படத்தை பற்றி மட்டும்தான் பேசணும். அரசியல் சம்பந்தப்பட்ட எதையும் எடுத்துட்டு வரக்கூடாது. டிவிகே கொடி, TVK T shirt, TVK handbag, TVK hand band, தலையில அந்த துணி கட்டிட்டு பைத்தியம் மாதிரி சுத்துற மாதிரிலாம் சுத்தக்கூடாதுன்ட்டாங்க. ஹேண்ட் ஃபேன் அந்த கை விசிறியிலையும் டிவிகே பத்தி போடக்கூடாது. நீங்க போட்டு வர ட்ரெஸ்ஸில், நீங்க போட்டுட்டு வர மஃப்ளர்ல எல்லாத்துலயுமே டிவிகே கலரே இருக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஸ்டேடியம் சுத்தி அந்த சரௌண்டிங்கை சுத்தி டிவிகே பத்தி ஒரு பேனரோ விளம்பரமோ இருக்கவே கூடாது. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியில அரசியல் சம்பந்தப்பட்ட எதை பத்தியும் பேசக்கூடாது. அரசியல்ன்ற வார்த்தையே வரக்கூடாது. அரசியல்ன்ற வார்த்தை வந்துருச்சுன்னா நிகழ்ச்சி அமைச்சவங்க, அந்த தலைவர், கூட நின்னவங்க, அவங்க தொண்டர்கள் எல்லார் மேலையும் கடுமையான தண்டனை விதிக்கப்படும், கடுமையான அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு malasiya government தெளிவா சொல்லிட்டாங்க. தொண்டர்களே, நீங்க போய் சிக்கல்ல மாட்டிக்காதீங்க, அப்புறம் உங்களை வாழ்க்கையே வீணா போயிடும். அதே மாதிரி இந்த ஈரோட்டு பிரச்சாரம் நடந்துச்சுல, அங்க ஒரு சில சில கூத்துக்கள்லாம் நடந்துச்சு. அந்த vijay பேனர் வச்சிருக்காங்க, அதுக்கிட்ட 3 பேர் நின்றுட்டு விஜயோட வாயில ஒருத்தர் முத்தம் கொடுக்குறாரு, இன்னொருத்தர் கன்னத்தை தடவி தடவி முத்தம் கொடுத்துட்டு கட்டி பிடிச்சிக்கிறாரு. எப்பாடே, உங்களை vijay இன்னும் அவர் உன்னை கண்டுக்கவே இல்லை. அவருக்கு அவர் தொழில்தான் முக்கியம். அவருடைய நிர்வாகிகளே அவரு மதிக்க மாட்டேங்கிறாரு. உங்களை எப்படி மதிப்பாருன்னு ஒரு சிறு துளி கூட யோசிக்காம பண்றீங்க நீங்க. அவர் மேல நீங்க அவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்றது அவருக்கே தெரியல. அந்த ஈரோடு அந்த பேச்சுல கேக்குறாரு, மக்கள் எங்க கூட நிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு சவுண்டு கொடுக்கல, ஒரு சத்தமும் சொல்லல, எதுவுமே சொல்லல. இதனால இவருக்கே டவுட் வந்துச்சு, நம்ம கூட நிப்பாங்களா இல்லையா, நமக்கு ஓட்டு போடுவாங்களா இல்லையா, நம்ம தேர்தலில் ஜெயிப்போமா, இவ்வளவு மாசா டைலாக்லாம் விட்டுருக்கோமே அப்படின்ற ஒரு டவுட்ல என்ன கேட்டிருக்காரு, எப்பா நிப்பீங்களப்பா அப்படின்றது. அணை கட்டிட்டு இருந்தாராம். அப்ப வந்து சோர்வடைஞ்சிட்டாராம். அவங்க தாய் வந்து அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்த உடனே அந்த அணையை கட்ட ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி நீங்க எனக்கு வந்து நம்பிக்கை கொடுக்குறீங்க, அதாவது அந்த சத்தம் வந்து இவங்களுக்கு வந்து தாய் கொடுக்குற வந்து அந்த நம்பிக்கை மாதிரி அப்படி இருக்குன்னு சொன்ன உடனே எல்லாம் கத்துறாங்க, என்னோட அக்கா, தம்பி, தங்கச்சி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறம் தான் சவுண்டே வந்துச்சு. அப்புறம் தான் ஒரு அவருக்கே ஒரு நம்பிக்கை வருது. சவுண்ட் விடுங்க சவுண்ட் விடுங்கன்னு அவரே வாங்கிக்கிறாரு, அந்த சத்தத்தை வாங்கிக்கிறாரு. எத்தனை தொகுதிகள்ப்பா உங்க தலைவர் ஜெயிப்பார்? ஒரு 4 தொகுதியில ஜெயிச்சிருவாருங்க. 4 தொகுதியில எதிர்கட்சியை கூட ஆக முடியாது. இந்த தொண்டர்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேது. 5 கொள்கை தலைவர்கள் இருக்காங்க, ஒரு 3 பேரோட பேரை சொல்லுப்பான்றாங்க.
அவரெல்லாம் நமக்கு தெரியாது, நமக்கு vijay அவர்கள் தான். கொள்கை தலைவர் யாருன்னு கேட்டார். பெரியார் சொல்லிட்டாரு, காமராஜர் சொல்லிட்டாரு, அம்பேத்கர் சொல்லிட்டாரு, வேலுநாச்சியார் போய் ஜான்சி ராணின்னு சொல்லிட்டாரு. அவரு அந்த செய்தியாளர் ரொம்ப பாவம்ப்பா, கொள்கை தலைவர்கள் கூட தெரியாம இருக்காங்க. அந்த பேனர் முன்னாடி தான் நிக்கிறாங்க. இந்த 5 கொள்கை தலைவர்கள் யாருடான்னு சொல்ற சொன்னா அவங்களாம் நமக்கு தெரியாதுங்க, நமக்கு vijay அவர்கள் தான், நமக்கு vijay அவர்கள் தான். இன்னொருத்தர் வந்து சொல்றாங்க, விஜய்க்கு சப்போர்ட் பண்றதுதான் எங்க எனர்ஜி, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, இதுதான் எங்க வளர்ச்சின்னு பெருமையா சொல்லிக்கிறாங்க. ஐயப்ப மலை ஏறணுமா, அதை விட்டுட்டு இங்க நாங்க வந்து பிரச்சாரத்துக்கு வந்திருக்கோம். அப்பவே உங்களுக்கு தெரியுதுல நாங்க vijay மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கோம்னு. vijay வேற சொல்றாரு, நாங்க எப்பயுமே கூட தான் நிப்போம், நாங்க எப்பயுமே மக்கள் கூட தான் நிப்போம், உங்க நிர்வாகிகள் கூடவே நிக்க மாட்டீங்க. நீங்க உங்க நிர்வாகி வண்டியை மறைச்சு நின்னா வண்டியை ஆக்சலேட் பண்ணி போயிட்டே இருக்கீங்க முட்டி தள்ளுற மாதிரி. அப்புறம் நீங்க எங்க இருந்து மக்கள் கூட நிப்பீங்க? தொண்டர் வந்து அந்த கம்பி மேல ஏறி நிக்கிறாரு, எப்பா கீழே இறங்குப்பா, கேட்கல, எப்பா கீழே இறங்குப்பா அப்படின்னு சொல்றாங்க. அவன் இப்படி இப்படி முத்தம் கொடுக்குறான். சரி தேங்க்ஸ்பா தேங்க்ஸ்பா கீழே இறங்குப்பான்றான். கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்தாரு. அப்புறம் அவர் வேலை என்ன, பேப்பர்லாம் திருப்பி வச்சுக்கிட்டாரு, ரெடியாக நிற்க வச்சுட்டு எப்பா கீழே இறங்குப்பா. அவருக்கே கடுப்பாயிடுச்சு, அவருக்கே டென்ஷன் ஆயிடுச்சு. அவரும் எவ்வளோ நேரம் தான் பாசமாக இருக்குமா நடிக்க முடியும், கேட்கலான்னா அவரும் டென்ஷன் ஆகிற மாதிரி அப்படியே கத்திட்டாரு. அதுக்கடுத்து நீ கீழே இறங்கினாதான் நான் முத்தம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னோடனே கீழே இறங்கினோடனே இப்படி கொடுக்குறாரு, எல்லாம் கத்துறாங்க. எனக்கு பயம் இல்லை,
எனக்கு பயம் இல்ல, எனக்கு பயம் இல்ல,
எனக்கு பயமே இல்லை அப்படின்றாரு. அப்ப கரூர்ல மட்டும் ஓடுறீங்க. அதாவது இவர் விடுறதெல்லாம் வந்து கட்டுக்கதை, எனக்கு பயமே இல்லை அப்படின்னு சொல்லி கரூர்ல ஓடுறாரு பாருங்க 100 கிலோமீட்டர் ஸ்பீட்ல. ஓடினவர் தான் மீடியா அந்த கேமரா புரியறதுக்குள்ள 4 பேர் மறைச்சு ஓடி போயிட்டாரு. எங்க போனாருன்னு தெரியல அதுக்குள்ள. அப்படி ஓடுறவரு எனக்கு பயமே இல்லைன்னு வந்து இங்க பேசலாமா சார்? அதுக்கடுத்து இன்னொன்னு ஒண்ணு சொல்றாரு, நாங்க எப்பயுமே மக்கள் கூட தான் நிக்கிறோம், நாங்க ஒண்ணும் திமுக மாதிரி வாயிலே வடை சுடுறவங்க இல்ல, நான் டிவி கேடா.
நாங்க என்ன வாயிலேயே வடை சுடுறதுக்கு டிஎம்கேவா? டிவிகேடா?
இந்த கபாலி படத்துல Rajini இப்படி பண்ணுவார்ல, அதை அப்படியே காப்பி அடிச்சிருக்காரு. இவர் வாழ்க்கையே காப்பி அடிக்கிறது தான் வேலையா போச்சு. அதாவது அவங்களுக்கு வந்து ஊழல் பண்றதே பொழப்பா போச்சு, மக்கள்கிட்ட வாயில வடை சுடுறதே பொழப்பா போச்சுன்றாரு. அதே மாதிரி இவருக்கு எல்லார்ட்ட இருந்து எல்லா டைலாக்கு, எல்லார்ட்ட இருந்து அவர் பண்றது, அவங்க மூமெண்ட்டு எல்லாத்தையும் காப்பி அடிக்கிறதே இவருக்கு ஒரு பொழப்பா போச்சு. டிவி கேடா அப்படின்னு கத்துறாரு. அது அப்படியே தெரியுது, கபாலி படத்துல வர சீன் தான் அது. Rajini இப்படி பண்றாரு ஒருத்தர் அடிச்சு போட்டு, அதை வந்து இவர் பண்றாரு, டிவி கேடா இப்படின்னு கத்துறாரு அவரு. ஏன் சார் காப்பி அடிக்கிறீங்க? சொந்தமா யோசிக்க தெரியாதா? பேசுறது கூட ஒண்ணு சொந்தமா பேச மாட்டாரு. சரி பண்றது அவர் மூமெண்டாவது கரெக்டா பண்ணுவான்னு பார்த்தா அதையும் பண்ண மாட்டாரு. Rajini கிட்ட இருந்து பண்றாரு. Rajini கிட்ட இருந்து அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டத்தை வந்து பறிக்கணும்னு முயற்சி பண்ணாரு, அது முடியல. இப்ப வந்து அவர் என்ன முயற்சி பண்ணிட்டு இருக்காரு, m.k.stalin தளபதினு ஒரு பேர் இருக்குல்ல, அந்த பேரு அந்த சீட்டை பிடிக்கிறதுக்காக அரசியல் வந்துட்டாரு. இவருக்கு வந்து காப்பி அடிக்கிறது பொழப்பா போச்சு. இதே மாதிரி malasiyaல போய் யாரை காப்பி அடிக்கிறாருன்றத அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்ற மக்களே. நன்றி, வணக்கம்.